Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. ஒரு டைமில் ஃபாரின் யாராவது போயிட்டு வந்தாலே ஆச்சரியமாக அதிசயமாக பார்ப்போம். அதுலேயும் இன்னொரு அதிசயமாக நம்ம பார்க்குற பொருள் பார்த்திங்கனாக்கா அவங்க கொண்டு வர்ற இந்த பர்ஃப்யூம், சாக்லேட், பிஸ்கட்ஸ் இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஃபாரின் போகிறதையும் ஃபாரின் பொருளையும் அதிசயமாக பார்த்த காலம் போயிட்டு இப்போ உட்கார்ந்த இடத்துலையே நம்ம ஃபாரின் பொருளை வாங்குகிறோம். அதே மாதிரி இந்த சாக்லேட், குக்கீஸ் எல்லாமே நம்ம வீடுகளில் விதவிதமாக செய்து கலக்கிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம நார் சத்து அதிகமாக இருக்க ஓட்ஸ் கோதுமை சேர்த்து ஒரு சத்தான குக்கீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஓட்ஸ் கோதுமை குக்கீஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப்பு ப்ரௌன் சுகர் பவுடர் பண்ணி சேர்த்து கூடவே 1/4 கப்பு உருக்கின பட்டரையும் சேர்த்து இப்போ இது ரெண்டுத்தையும் ஒரு விஸ்க் வச்சு கலந்து எடுத்துக்கலாம். இந்த குக்கீஸ்க்கு இந்த ஸ்வீட்னஸ்ஸு நார்மலாக தான் இருக்குது. கொஞ்சம் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்க இன்னும் கூட கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் 2 முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டை பிடிக்காதவங்க நல்ல ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த நல்ல சில்லுன்னு பால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். 2 முட்டை உடச்சி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அடித்து கலந்து எடுத்துருவோம். ரொம்பவே ஈஸியான குக்கீஸ் இது. அதே மாதிரி நல்ல சத்தானதும் கூட. நம்ம வழக்கமாக ஒயிட் சுகர் சேர்த்து தான் இந்த குக்கீஸ், கேக் இதெல்லாம் பண்ணுவோம். இதில் ப்ரௌன் சுகர், ஓட்ஸ், கோதுமை இப்படி எல்லாமே நல்ல சத்தானதாக சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்த பிறகு இதில் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் வனிலா எசன்ஸ், 2 பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து அரை கப்பு ஓட்ஸ், நல்ல ஒரு கப்பு ஃபுல்லாக கோதுமை மாவு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம். இந்த முட்டை வாசனை பிடிக்காதவங்க இன்னும் கூட கொஞ்சம் போல் வனிலா எசன்ஸ் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இது வந்து முட்டை வாசனை துளி கூட நான் தெரியலை. இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு. இது கூடவே கொஞ்சம் போல் பாதாம் நல்லா ஸ்லைஸ் பண்ணதை சேர்த்து கொஞ்சமாக செரிஸ் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கேஷ்யூ அப்புறம் இந்த பிஸ்தா இதெல்லாம் கூட பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்து இதில் இன்னும் பேரிச்சம்பழம் இருந்தாலும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். கருப்பு திராட்சை, காஞ்ச திராட்சை சேர்த்தாலும் நல்லாவே இருக்கும். அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதிலேருந்து கையில் கொஞ்சமாக பட்டர் நல்லா தடவிட்டு, ஏன்னா லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி சைஸில் உருண்டையை எடுத்துகிட்டு, இல்லாட்டி உங்கள்கிட்ட குக்கீஸ் கட்டர் இருந்தாலும் விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி ஒரு மீடியம் திக்னஸில் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த நான்ஸ்டிக் தவாவில் தான் இந்த குக்கீஸை பேக் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் பட்டர் ஷீட்டு எப்பவும் போல் கட் பண்ணி சேர்த்து மேலே கொஞ்சமாக பட்டர் க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கும் மேலே தான் இந்த ரெடி பண்ண குக்கீஸை வைக்கணும். இந்த மாதிரி பழைய தோசை தவா இருந்தால் அதை 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை மேலே வச்சு ஸ்லோவில் ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இதை பாருங்கள், நல்ல ஃப்ளஃபியாக சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இதோ நல்ல ஒரு வீட்டிஷ் ப்ரௌனில் ஓட்ஸ் கோதுமை குக்கீஸ் ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு. மிதமான இனிப்பு சுவையில் ஓட்ஸோட க்ரன்ச்சினஸில் கூடவே சேர்த்துருக்கிற இந்த நட்ஸ், செரிஸ் நடு நடுவே கடிப்பட குக்கீஸ் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இந்த குக்கீஸ் டயாபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கூட ரொம்பவே நல்லது. அவங்க தாராளமாக சாப்பிட்லாம். வளர்கிற பசங்க கட்டாயம் சாப்பிட வேண்டிய சத்தான சிறுந்தீனியும் கூட. நீங்களும் இந்த குக்கீஸ் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.